உம்மால வாடி, உம்மால வாடிய அடிய போடி பக்கத்தில்
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு மடக்கி
அடிய புள்ளி கிட்டவாடி நான் காட்டு நீ மேல போடி.
சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
ஏய் பாப்பா,
டேய், யார பத்து பாப்பாண்ட? அட அரை வரைக்கும் கொண்ட அரை போட்டு இந்த வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 கிடக்குது.
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
ஆமாண்டா.
உம்மால புட்டு துணை வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், நான் பொல்லாத தாங்க மாட்டேன்.
ஏய், இந்த பொற்றாமர குளக்கரையில அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். இப்பேற்பட்ட அழகை இதுவரையிலும் பார்த்தது.
பார்த்ததே கிடையாது.
ஏய், ஊர் சொல்றியா பாப்பா?
ஏய், என்ன உனக்கு?
என்ன பாட்டு பாடுற பாட்டு?
ஊ சொல்றியா பாபா? ஊ சொல்றியா? சரி, உன் உன் விருப்பப்படி ஊ சொல்ற, என்ன பண்ணுவ?
முன்னாடி போய் ஒண்ணுக்கு போயிட்டேன்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது. அவள் யார்?
யா நாடு
எந்த நாடு? அவள் பெயர் என்ன?
அலராடி அண்ணன் அழகு சின்னதி, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
ஆஹா, ஐயோ எனக்கு இல்லைங்க அது.
கட்டி அழைத்து ஒரே ஒரு
நோ,
வாடி வா, மாமாவை டென்ஷன் பார்த்தாத மடம் மண்ணு வா.
முடியாதுடா பாவி. ஏய் யார் யார்? ஏய், don't touch me. எனக்கு ஆளுங்க பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி குள்ளமாகிற பசங்க பத்தி எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
நீட்டா எங்க போறது பாத்தியா?
யார் அவரு? யார் இவரு?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே.
ஆ
உம்மா சின்ன சிரிக்காதடா தேவடியா பையா. சீர்வதில சிங்கக்குட்டி, சொல்லுவதில மாட்டுக்குட்டி, வாழ்வதில புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பண்ணி
ஆஹா ஆ,
சொல்றபடியா
கட்டியழைத்து ஒரே ஒரு
கொடுக்க முடியாது. சரி, ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, உங்க ஐயா பார்த்து நல்லா வாட்ட சட்டமா இருக்காரு, வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுறாரு?
பீ துன்ற.
சாப்பிடுறாரு.
ஆமா, பிரியாணி பிரியாணி. கட்டியழைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது.
வாடியே
ஏய் பேரகரசியா,
சொல்ல முடியாது.
டேய், சொல்ல முடியாது. போட ராஜா, போட.
அடிங்க அம்மா பாமா இது அடியில அடியில உங்க அம்மா இங்கே அரைப்படி மூத்திர பேட்டுப்ப.
வீடுதான்
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
பேரகரா,
முடியாது.
ஏய் ஏய்,
டென்ஷன் பண்றதுடா மச்சான்.
ஆமா, பேரக சொன்ன கேட்டியா? சொன்னாலா? சொல்லவில்லை. இப்போது உன் பேரை நான் கேட்க போகிறேன். ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
பேர் சொல்ல, உன் பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டி சூத்தாயா சொல்லுவாங்க.
அவளை அடிச்சு அடிச்சுட்டு வாயை மூடினா பேரை எப்படி சொல்லுவான்?
நல்லா இருக்குதாடி?
நல்லா இருக்குங்க. அவன் நல்லா குடுக்குறான், நீ நல்லா வாங்குற.
அம்மா, இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது
அதுதான் கேட்டுக்கிறேன். ஏய், தன்னந்தாடி காட்டுக்குள்ளே,
ஐயா?
ஜோடி நாம கூட்டுக்குள்ள
தன்னந்தாடி காட்டுக்குள்ளே.
மாமா இவ பக்கத்தில.
அவனும் போக மாட்டான், போறவனே
ஏய், இனிமேல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லையா?
போக உள்ள போ.
போடா உள்ள போடா. போடா எல்லாம் பாடு.
மாமா
டேய், என்னடி என்ன
டேய் உள்ள போட
இல்ல போடாமா.
போடாண்டிர. ஏய் உள்ள மாமா.
ஏய்
ஏய் போட மாமா.
அடிக்கிற மாமா காலையில இருந்து வச்சு நவசுர பழுகுது.
மா மாமா யார் பாக்குற?
காலையில ஆஸ்பத்திரியில இருந்தானா
ஐயோ
பேச போறாரு. என்ன பண்ண போறாரு இப்போ?
ஏய், யாரையாவா யாரவா
யாரு யாரு? ஐயோ போயிட்டேன் நேரம்
போயிட்டனா?
கல்யாண நம்பர் வாங்கி நான் பண்ணி வச்சுக்கிறேன்
வந்தவாசியே போயிட்டு பண்ணு.
ஆமா, உனக்கு எத்தனை கால்
தெரியுமா?
இருக்கா இப்ப ரெண்டு கால் தட்டா
கால் தானே?
ஏய், நான் இருக்கவா போவாடா பாரு.
போயிட்டா.
மாமா
டேய், என்னடி
மாமா
உன்னதான் நீதான் ஆள் அடிச்ச மாமா.
டேய் போடா தருவா.
நான் போயிட்டுமா?
மாமா மாமா I love you மாமா.
உம்மால டூ லவ், உம்மால லவ் கவுதுடா பாரு. ஏய், முதல் முதலா மாமா கூப்பிட்டாங்க. அடிமானே
மானே தேனே கட்டிப்பூடி மாம தோல தொட்டுக்கடி.
அடிமானே.
ஐடி எடுத்த மாட்டேன். அவன் நடக்கிற வேலைக்கார பையன் அன்பே முத முதலா மாமான்னு கூப்பிட்டுக்கிற வாக்கிய படுத்துக்கலாம்.
மாமா. ஐ
எப்படியா ஐடி எடுத்த மாட்டேன். அம்மா நேரம் நின்று கிடக்குது. மாமான்னு கூப்பிட்டியே, ஐயோ உன் கண்ணும் அழகு. நமக்கு எட்டத்துக்கு தான் கொடுக்க முடியும். இந்த பாடு போனியா நின்னுங்கிறான். என்னடா போ போ, தயவு செய்து போ போ, எப்படியா பையன் போடா. ரொம்ப நாள் ஆச்சுங்களா?
ஏய் உத வாங்குவேன். யாரு கேட்காங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஐயா மழை.
முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு உனது கண்ணு அழகு.
ஆஹா.
மச்சான் தெச்சு பத்தாத போடாது மச்சானே, காசு பாத்து போடா போடாதே போடாதே எப்படியா பையா போடா. யாரு அரப இருந்தா அவனை கட்டி போடா உள்ள. ரொம்ப தெச்சு பத்திரம் அவன்
ஏய் எப்படியா?
தெய்வம் என்ன ஒண்ணு அழுத்து தான் எடுத்து மாட்டேன். உனது கண்ணு அழகு,
ஆஹா.
உன் கண்ணில் இருக்க ஊழை அதை விட அழகு.
மாமா யார் மாமா?
அவன் கிடக்குற வேலைக்கார பையன் ஆந்திராவில லாரி ஓட்டிங்க அண்ணன் ஏதோ மீச பெருசா இருக்கிறதோ வில்ல கட்ட போட்டான். வாடிய உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
ஆஹா.
உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு.
ஏய்
அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூஞ்சல் அழகும் அழகு. ஐயோ இதெல்லாம் பார்க்கலாம் போதும்.
என்ன நீங்க குழந்தைங்க?
<laughs> உனக்கு விவரம் பத்தாதுடா. இதெல்லாம் பார்த்துதான் உன்னை வாரி அடிச்சிருந்தா அலறி போடுவேன். எப்படியா பையன் செத்தே போடுவேன்.
நான் போயிடும். அடுத்த மாசம் கல்யாணம் எனக்கு.
கல்யாணம் எய்ட்ஸ் வரும்.
மாமா
துணி கம்பெனியா ஆட்சி நடக்கிறது. உனக்கு துணி கம்பெனி வச்சுக்கிறாங்க.
ஐ ஐ ஐ ஏய் சில்கான்டா சில்கான்
டேய், திட்டு திட்டுன்னு நடக்கிற என்னால முடியல மச்சான். எவன் எவன் எதுக்கு ஆசைப்படணுமோ அவன் அவன் அதுக்கு தான் ஆசைப்படணும். இப்போ உன்ன அவளை மறக்கிறோம், அவ்வளவுதானே? அப்படி ஒரே அந்த உனக்கு கொண்டு படுத்துக்கணும், அவ்வளவுதானே? பயப்படுற மாதிரி ஒண்ணுல போடாத.
போட்டுமா?
மடிக்க கொடுத்துற மாதிரி போ. இதுதான் ஜாபர் மாமாவே நான் தான்.
ஏய், என்ன செய்ய போ?
பொம்பளைங்களை மடக்கணும்னா ஒண்ணும் கிடையாது.
சோடா சாப்பிடு, சோடா சாப்பிடுறியா?
காயில சாப்பிட்றோம் இப்போ வேணாம்.
நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
அது முட்டு போடுற சாப்பிட்டு தான்.
சரி,
ஐயா, பொம்பளைகளை மடக்கிறேன்னா ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் பேசினா போதும், மடக்கலாம்.
ரெண்டே வார்த்தை இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை சொல்லு?
இங்கிலீஷ் தெரியுமா?
எனக்கு தெரியாது, சொல்லி கொடுத்தா தெரியும்.
எதுக்குடா இருநூத்தி எண்பத்தி ஆயிரம் போது இங்கிலீஷ் தெரியாத. வா முன்னாடவா
ம், சொல்றேன்.
இங்கிலீஷ் வார்த்தை ரெண்டே ரெண்டு வார்த்தை, எஸ் இல்லைன்னா நோ.
ரெண்டே வார்த்தை. எஸ் நோ. எஸ் இல்லைன்னா நோ.
அவங்க என்ன கேட்டாலும் ஏ நோ ஏ
ம், ரெண்டே வார்த்தை. Yes no yes no
ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல சொன்னா பைத்தியக்காரங்க.
yes no yes no
எதனா ஒண்ணு ஏ
yes no no yes no.
இத மட்டும் இத மட்டும் சொன்னா போதும். உன் இங்கிலீஷ பார்த்துட்டு கம்முன்னு அவளே படுத்துப்பான்.
இல்ல, நான் சொல்லிட்டேன்.
நீ தான் கேட்கற
அப்புறம் தானே சங்கமலம்
சங்கமாலம்.
சங்கமலம் சிரிப்புக்கு.
ஆமா அண்ணா, என்ன வேற மாமான்னு சொல்லிட்டேன்.
சொல்லுடா.
அந்த பாடாண்டு வந்து நீ தப்பிக்க வைக்கிறனா?
Yes no yes no
ஐயோ
yes yes no.
என்ன நான் சொல்ல அவனானது தப்பிக்கணும்னா நான் சொல்ற மாதிரி அவனை கேளு.
ஆஹா, ஏப்ப கண்டிப்பா சொல்றேன்னு
நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டினா அவன் உன்னை வழி வச்சுட்டான்.
நான் போயிடலாமா?
Yes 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 yes.
ஆனா பொம்பளை நீ நான் லவ் பண்றான்.
No no yes no
ஐயோ கடவுளே, அவனை பார்த்து நீ ஆம்பளையாடா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளு.
பாத்து ஏங்க நீங்க ஆம்பளையா?
no
ரெண்டாவது வார்த்தை, அப்படின்னா நீங்க பொட்டியா?
ஏங்க அப்படியா நீங்க பொட்டையா?
yes
நானே இங்கிலீஷ் மாத்திரம். அடுத்த வார்த்தை, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்குத்தான் பெத்தாளா?
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெற்றாங்களா?
no
அப்படின்னா உங்க அம்மா நிக்கிறாசா?
ஏங்க ஏங்க அப்படின்னா உங்க அம்மா உங்க கிராஸா?
yes.
எஸ் என்னப்பா?
ஏய், என்ன தமிழ்ல விளக்கம்
எஸ் அண்ணா ஆமான்னு அர்த்தம், சரின்னு அர்த்தம்.
ஆமா.
நோனா
இல்ல.
ஏய்
அவ என்ன கேட்டா? ஆம்பளையான்னு கேட்டா. நோ இல்லை.
ஏய், நீ தான் சொல்றா.
அப்ப நான் நீ பொட்டியா? ஏன் சாமா உங்க அம்மா ஒருத்தங்களுக்கு தான் பெத்தாளா?
என்ன தமிழ் விளக்கம்?
இல்லை இல்லை. அப்ப உங்க அம்மா எத்தனை பேர் காரணம்?
ஏய்,
அடிக்க
ஐயா யாருங்க நீங்க? எந்த நாடு? உங்களுடைய பையன்?
யார் தெரியுமா? இதோ தெரிகிறது மகேந்திரா
ஆஹா,
ஒரு நாடு
இந்நாட்டு அமைச்சன் நான்.
எனது பையன் கருணாகம்.
ஐயோ இந்த அமைச்சரா? அமைச்சர் தெரியாது, தவறாக பேசிவிட்டு என்னை மன்னித்து விடுங்க ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றமிழகத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குலத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி செய்வது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கல.
ஆமா, உன்னிடத்தில் இருக்கா?
இருக்குங்க. தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா? எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். எனக்காக என் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். சென்று வரட்டுமா?
சைலண்ட் சைலண்ட், பேசாதப்பா.
நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன். தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால்
உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்
சுகந்தி அழகான பெயர். சுகந்தி, தண்ணீர் குடித்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது
ஆனால்
அளவில்லாத வந்து விட்டது.
ஐயா போதிருத்துங்க. நீங்கள் யார்? நீங்களே ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடு ஈடு வைத்தால் போய் எட்டாதீங்க. வேணாங்க இதெல்லாம்.
குப்பமேடு குப்பமேடாக இருந்தால் இப்படி பூத்து குலுங்க புதுமலத்தில்
பெண்கள்
இந்த கூட இந்த உலகத்தில் நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆனால்
இப்படி பேரெடுக்க படுத்த பெண்ணை
சைலண்ட் பேசாதப்பா. ஏன் கொட்டா உரங்க மாதிரி நின்று பேசிங்கிறீங்க? பேச நிறுத்துங்க. இவ்வளவு ஜனத்தில் நாங்க எப்படி கத்துறது? சைலண்டா இருங்க. வாப்பா வாப்பா அத
முடியாது.
அழகான ஒருவா, அதற்கேற்ற பலமா, அண்ணன் நடை,
ஆஹா,
சின்ன இடை
ஓலை மரமான கூட, இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்தை விட்டு போவதற்கே மனமே சுகந்தி, கண்ணெடுத்து முத்தத்தை உண்மை முடியாதா? இந்த நேரத்தில் இடத்தை பார்த்து காட்சி அளிக்கிறார். சுகந்தி, அடி கோகில வாணி.
கோகிலவாணி கொஞ்சிடும் பெண்ணே, கோகிலவாணி கொஞ்சிடும் பெண்ணே, மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி. அந்த சுகத்தை அடைய மனாவல் கொள்ளுதடி. கோகில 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 கோகிலவாணி கொஞ்சன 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 பெண்ணே, மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
அடி தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையான
ஏய்,
தாஜ் மகால் காதலுக்கு
தவிக்கும் மனமடையா விட்ட செத்து போவேண்டி. கோகில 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 வாணி கொஞ்சம் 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 பெண்ணே மஞ்சமேரிக்கு மன்மத கலை காட்டிடவாணி.
ஐயோ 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 எம்மா ஐயோ எம்மா ஐயோ எம்மா நாயை மாட்டிக்கிற இருக்கிற மாதிரி என்ன என்ன செய்தி ஆக்குவானோ? ஐயோ பசங்க கல்லால் அடிச்சா கொல்லுவான் போல.
என்ன அழகாக இருக்கிற,
என்ன அழகு, என்ன அழகு!
இது போன்ற அழகான பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
முழுசா பார்த்தா தானே தெரியும்.
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயமா இருக்குது மாமா.
பயப்படாதே.
இதுக்கு முன்னாடி யாரும் என்ன இது மாதிரி கூட்டது இல்லை.
என் முகத்தை மறைத்திருக்கிறாய்.
எனக்கு கொரோனா.
நாம் இருவரும்
திருமணம் செய்து கொள்ளலாமா? நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா? திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் நாம் இருவரும் சந்தோஷமாக
வாழ வேண்டும்.
வாழ முடியாது மாமா.
ஏற்கனவே
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல, வாழ முடியாது. ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடப்போம்.
திருமணம் செய்து கொண்டு நமது வாழ்க்கை பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
அட
அந்த பத்து பிள்ளையும்
போல்தான் இருக்க வேண்டும்.
ஐயோ, ஒண்ணும் பிறக்கிறதுக்கே வழி கிடையாதுடா. நான் எங்க இருந்து பத்து பேத்து கொடுக்கறது? டேய், நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது. கையா ராகா
இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது.
கடவுளே.
இந்த பொத்தாமர குளத்தில் நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருக்கிறேன். தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
ஐயோ அம்மா, பொராட்டாவுக்கு மாவு பேசி.
வரவில்லை என்றால்
தாலி கட்டிக்கொண்டு தாலி கட்டிட்டு வா, தாலி கட்டிட்டு வா, தாலி கட்டிட்டு தாலி கட்டிட்டு
மாமா, உனக்கு என்ன அழகில்லையா?
இருக்கிற அழகில்லையா, அறிவில்லையா, வீரமில்லையா? இல்லை, எதில் தான் குறையாக இருக்கிறேன்.
உனக்கு ஆண்மைதான் மாமா குறை.
இருவரும் ஒன்றாக வேண்டும்.
நான் தான் எனக்கு கீழே
உன்னை விட மாட்டேன். ஒரு அழகான பெண்ணை பார்த்தது கிடையாது.
பாரு.
தெரியலையா? நான் உள்ளதால போக சொன்னேன்.
இதை பார்த்துட்டேன் நானு.
ஐயோ, எப்படி தொங்க பாருடா பாய்ங்களா.
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
இதை பார்த்த உடனே எப்படி காட்சி அளிக்கிறாய்?
ஆட்ட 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 நட்ட
சோழ சோழ
பல சொல்ல.
ஐயோ, இவன் தேன அடிக்கிறான்.
என்ன அழகு, என்ன அழகு!
மாமா, நீ எப்ப தட்ட கொடுங்க, உன் மேல ஆசை வந்துச்சு மாமா.
அடுத்ததான் புத்தகம் எடுத்து போறேன். மாமா உனக்கு என்ன வேண்டும்? ஆட பாவி. ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம். ஆச்சு நாத்த.
நான் அனுப்பிச்சு போறேன்.
மாமா உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது ஆசை வந்துவிட்டதா?
உன்னை பார்த்த பிறகு எனக்கும் ஆசை பிறந்து விட்டது மாமா.
பார்த்த பிறகு
நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வந்த மாமா
தூக்கிட்டு அவங்கெல்லாம் ஏய், யார் வர சொன்னீங்க? எதுல வந்தீங்க?
எதுக்கு வந்த சீக்கிரம் சொல்றோம்.
மாத்திட்டியா? தெரிஞ்சிடுச்சு.
என்ன வாங்கி? ஐயோ, எதுல வந்தீங்க? யார் வர சொன்னீங்க?
மஞ்சா பூசுற முகத்துக்கோ ஈச முளைக்கிற முகத்துக்கு வித்தியாசம்
தெரியல.
மேல பாடி எப்படி பொம்பளை குடும்பம் பண்றாங்க வீட்டை?
இருக்கிறது முகம்.
எங்க ஓடினாலும் எங்க ஓடுறாவா?
விடலாமா அவளை?
ஏய், விடக்கூடாது.